வணக்கம் உறவுகளே. திமுக வேட்பாளர்களை வந்து தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தின் வாழும் கிராமங்களுக்குள்ள வந்து அனுமதிக்காமல் திருப்பி அனுப்பியிருக்கிறாங்க. அது எதற்காக பார்த்தோம்னா, தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய பன்னெடுங்காலமான கோரிக்கையான பட்டியல் வெளியேற்றத்தை நிறைவேற்றி கொடுக்கப்பட வேண்டும் என்பதற்காக வந்து மக்கள் வந்து போராடி கொண்டிருக்கின்றனர். அதே வேளைகளில் மத்தியில் ஆட்சி செய்து கொண்டிருக்கும் பாரதிய ஜனதா கட்சி வந்து தேவேந்திரகுல வேளாளர் மக்களுக்கு 7 உறவின் முறைகளை ஒன்றிணைத்து தேவேந்திரகுல வேளாளர் என்ற அரசாணை பிறப்பிப்பதற்கும் பட்டியல் வெளியேற்றத்திற்கும் வந்து மத்திய மாநில அரசுகள் வந்து அங்கு வந்து வாக்கெடுப்பு வந்து பாராளுமன்றத்தில் வந்து குரல் கொடுப்பதற்காக வந்து அங்கு நடைபெற்றுள்ளது. ஆனால் தமிழகத்தை சார்ந்த திமுக எம்எல்ஏ வந்து வெளிநடப்பு செஞ்சுட்டு வந்தாங்க நாடாளுமன்றத்தில். அப்போது தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை வந்து மத்திய அரசு நிறைவேற்றும் பொழுது அவர்கள் வெளிநடப்பு செய்துவிட்டு வந்துவிட்டு அதை வந்து அந்த மசோதா நிறைவேற்ற முடியாத அளவுக்கு வந்து அவர்கள் வந்து செயல் வடிவம் கொடுத்தாங்க. அதையும் கடந்து மத்தியில் ஆட்சி செய்து கொண்டிருக்கும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாற்று, அதாவது வந்து மற்ற மாநிலத்தில் உள்ள நாடாளுமன்ற உறுப்பினர்களை வைத்துக்கொண்டு பேர் ஆதரவு கொடுத்து தேவேந்திரகுல வேளாளர் என்ற அரசாணையும் தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய வரலாறு பண்பாடுகளையும் உலகறிய செய்து மக்கள் சபையிலையும் மாநிலங்கள் சபையிலையும் வந்து அதை நிறைவேற்றப்பட்டு குடியரசுத் தலைவர் ஒப்புதலோட வந்து அதை வந்து தமிழ் புத்தாண்டு பரிசாக வந்து பாரதிய ஜனதா கட்சி வந்து வழங்கினாங்க. அது மட்டும் இல்லாமல் தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் வந்து இந்த எஸ்சி பட்டியலிருந்து அவங்க வெளியேற விரும்புகிறாங்க. அதற்கு வந்து தமிழக அரசு வந்து நீங்கள் பரிந்துரை செய்யப்பட வேண்டும் என்பதற்காக மத்திய அரசு, அதாவது பாரதிய ஜனதா கட்சி சார்பாக வந்து தமிழக அரசுக்கு வந்து 17020/4 அந்த கோப்பு மனுவை வந்து தமிழக அரசுக்கு வந்து அனுப்பி வச்சிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 3 வருடங்களை கடந்து வந்து அந்த மத்திய அரசு அனுப்பி வைத்த 17,020 அந்த கோப்பு மனு வந்து இன்னும் கிடப்பிலேயே தள்ளப்பட்டு அது இருந்த சூழலை வந்து நம்ம பார்த்துருக்குறோம். அப்போ எந்த அளவுக்கு வந்து தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் மீது ஒரு வன்மத்தோடும் ஒரு வஞ்சகத்தோடும் இந்த மக்களுடைய வாக்கள் மட்டும்தான் வேணும், இவர்களை எப்பயுமே வந்து அந்த பட்டியலுக்குள்ளேயே அடைபெற செய்துவிட்டு இவர்களை சிறுமைப்படுத்தி வந்து உளவியலாக வந்து சிறுமைப்படுத்தி இவர்களுடைய வாக்குகளை மட்டும் வந்து இலவசமாக பெறக்கூடிய ஒரு சூழலை மட்டும் திமுக அரசு வந்து அங்கே செய்துக்கிட்டு இருக்காங்க. அவர்களுடைய கூட்டணி கட்சியினுடைய நாடாளுமன்ற வேட்பாளர்களும் அதைத்தான் செய்தாங்க. அப்போ தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றி பட்டியல் வெளியேற்றத்திற்கும் பரிந்துரை செய்த பாரதிய ஜனதா கட்சிக்கு தான் தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் வந்து இருந்து கொண்டிருக்காங்க அப்படின்றதை வந்து வந்து கண்கூடா வந்து நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதைத்தான் வந்து இப்போ உள்ள சூழ்நிலையில் இன்றைய உள்ள தலைமுறைகள் எல்லாமே தேவேந்திரகுல வாழும் சமுதாயத்தில் வந்து நீங்கள் ஓட்டு கேட்டு வரக்கூடாது, தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய கோரிக்கை நிறைவேற்ற விடாமல் தடுப்பதற்காக நீங்கள் வெளிநடப்பு செஞ்சுட்டு வந்தீங்க. மத்திய அரசு அனுப்பி வைத்த அந்த கோப்பு மனுவையும் இதுவரைக்கும் பரிந்துரை செய்யாமல் கிடப்பிலேயே போட்டிருக்கீங்க. இந்த மக்களுடைய உணர்வுகளையும் கோரிக்கைகளையும் வந்து நீங்கள் ஏளனமாகவும் இந்த மக்களுடைய உணர்வுகளை துச்சமாக கூட நீங்கள் மதிக்காம ஏளனப்படுத்திக்கிட்டு இந்த மக்களுடைய வாக்குகளை மட்டும் இலவசமாக பெற்றுக்கொள்ளலாம் என்ற நோக்கத்திலேயே வந்து திமுக அரசு செயல்படுவதை கண்டித்து தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் வந்து வசிக்கும் கிராமங்களுக்குள்ள வந்து திமுகவை எதிர்த்து வந்து இந்த நாடாளுமன்ற தேர்தலில் வந்து உள்ளே நுழைய விடாத அளவுக்கு வந்து மக்களுடைய எதிர்ப்பலையை வந்து காட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இது வந்து தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை வந்து நிறைவேற்றுவதற்கான ஒரு வாக்குறுதியையும் கொடுத்து இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி வந்து நிறைவேற்றக்கூடிய கட்சியாகத்தான் இன்னைக்கு இருந்து கொண்டிருக்கின்றது. வேற மத்தியில் எந்த ஆட்சி வந்தாலும் நிறைவேற்றுறதுக்கான ஒரு வாய்ப்பே கிடையாது. ஏனென்றால் யாரும் வந்து இதுவரைக்கும் வந்து அதுக்கான ஒரு வாக்குறுதியோ எதுவுமே கொடுக்காத ஒரு சூழ்நிலையும் மத்திய அரசு வந்து பரிந்துரை செய்ய சொல்லி தமிழக அரசுக்கு அனுப்பிட்டாங்க. அப்படி இருக்கிற சூழலில் மத்திய அரசு பாரதிய ஜனதா கட்சி வந்தால் தான் நம்ம மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையான பட்டியல் வெளியேற்றத்தை நிறைவேற்றி கொடுக்க முடியும். அதற்காக எப்பயுமே நமக்கு இந்த மருதநிலத்து மல்லர்குடி மக்கள், தேவேந்திரகுடி வேளாளர் மக்களுக்கு துணையாக இருப்பவர்களுக்கு எப்பயுமே துணையாக இருக்கக்கூடிய சமூகம் தான் இந்த தேவேந்திர குல வேளாளர் சமுதாயமா. எப்பயுமே ஒப்பிட்டவருக்கு உறுதுணையாக இருந்து மாண்பு கொண்ட ஒரு சமுதாயமாக இருக்கக்கூடியதான் இந்த தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம். ஆகவே தேவேந்திர குல வேளாளர் சமுதாய மக்கள் வந்து வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் வந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு வந்து முழுமையான வாக்குகளை செலுத்தி தாமரையை வெற்றி பெற செய்யணும். நம்ம பட்டியல் வெளியேற்றத்தை வென்றெடுக்கணும். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து தேவேந்திர குல வேளாளர் அரசாணையை வந்து ஒரு சமூக ஒரு கம்யூனிட்டியை சார்ந்தவங்க கூட எங்க இதை வந்து வெள்ளாளர்ன்ற பேரா இருக்கிறவங்க கூட வேளாளர்ன்ற பெயரை ஏன் கொடுத்தீங்கன்னு கூட அவங்களுக்கு எதிர்ப்பலைகளை உருவாக்கிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி எதிர்ப்பலைகளை உருவாக்கக்கூடிய இருக்கிறவங்களுக்கு மத்தியில தேவேந்திர குல வேளாளர் மக்கள் நம்ம எப்படி இருக்கணும்? நம்ம மக்களுடைய 7 உறவின் முறைகளை ஒன்றிணைத்து தேவேந்திர குல வேளாளர்ன்ற ஒரு வரலாற்று பெயரை கொடுத்து அதை மத்திய மக்கள் சபையிலையும் மாநிலங்கள் சபையிலையும் குடியரசுத் தலைவர் ஒப்புதலோட இது வந்து யாருக்கும் செய்யாத ஒரு நிகழ்வை வந்து இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி வந்து நமக்கு செஞ்சு கொடுத்துருக்குறாங்க. அவர்களுக்கு இன்னைக்கு வந்து அதை செஞ்சு கொடுத்ததை வந்து பொறுத்துக்கிற முடியாம கூட இன்னைக்கு ஒரு சில கம்யூனிட்டிங்க வந்து அதுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிச்சுக்கிட்டு பாரதிய ஜனதாவுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அப்படி இருக்கிற சூழலில் தேவேந்திர குல வேளாளர் சமுதாய மக்கள் நம்ம எப்பயுமே ஒப்பிட்டவருக்கு உறுதுணையாக இருக்கிற சமுதாயம், நம்ம எப்பயுமே நமக்கு துணையா இருக்கவங்களுக்கு துணையா இருக்கணும். அதுல எந்த விதமான மாற்று கருத்து இருக்கக்கூடாது. நம்ம பட்டியல் வெளியேற்றத்தை எப்படி வந்து மத்திய அரசு நிறைவேற்றி கொடுப்பாங்க, அதுக்கான அழுத்தத்தையும் வந்து நம்ம கொடுப்போம். நம்மளுடைய கோரிக்கை நிறைவேற்றுவதற்கு வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி சார்பாக வாக்குறுதியும் கொடுக்குறாங்க. அப்போ கண்டிப்பாக நம்ம மக்களுடைய வாக்குகளை நம்மளுடைய கோரிக்கையை வந்து நிறைவேற்றக்கூடிய ஒரு கட்சியாக பார்க்கும் பொழுது அது வந்து பாரதிய ஜனதா கட்சியாகத்தான் இருக்குது. அப்போ நம்ம மக்கள் வந்து தேவேந்திர குல வேளாளர் மக்கள் வந்து நான் இந்த நடக்கின்ற இந்த 19ஆம் தேதி அடுத்த மாதம் நடக்கின்ற ஏப்ரல் மாதம் 19 நடக்கின்ற அந்த பாராளுமன்ற தேர்தல், அதாவது மக்களவை தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கட்சி கூட்டணிக்கு வந்து நம்ம எல்லாருமே கொஞ்சம் ஆதரவு கொடுத்து தாமரையை வெற்றி பெற செய்ய வைக்கணும். தாமரை எங்கெல்லாம் நிற்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து முழுமையான வெற்றி வாய்ப்புகளை பெற்றுக் கொடுத்து நம் சமூகத்துடைய இனத்தினுடைய விடுதலை, பட்டியல் வெளியேற்றத்தை வென்றெடுக்கணும். நம் மக்களுடைய அரசியல் அதிகாரம், நம் மக்களுடைய வாக்கு சக்தியை காமிக்கும் பொழுது இந்த பகுதியெல்லாம் இந்த மக்கள் வந்து பேர் ஆதரவு கொடுத்தாங்கன்றதை வந்து மாண்புமிகு பாரத பிரதமருக்கு நமக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக இருக்கும். ஏண்டா பாரத பிரதமர் அவர்கள் வந்து இன்னைக்கு உலகறிய வந்து இந்த சமூகத்தினுடைய வரலாறு, பண்பாடு, கலாச்சாரம் எல்லாத்தையும் வந்து இன்னைக்கு அரசு விழாவில் இருக்கட்டும், பொது அரசு விழாவாக இருக்கட்டும், பொது நிகழ்ச்சியாக இருக்கட்டும், அனைத்திலுமே வந்து இந்த சமூகத்தினுடைய வரலாறு, பண்பாடு, கலாச்சாரம் அத்தனைத்தையும் வந்து இன்னைக்கு சொல்றாரு. இந்த மூவேந்தர்கள் யாருன்னா இந்த தேவேந்திரர்கள் தான் சொல்றாரு. தேவேந்திரர்கள் தொட்டா தான் தேரே ஓடுன்னு சொல்றாங்க. அப்போ நம்ம சமூகத்தினுடைய வரலாறு, பண்பாடு, கலாச்சாரம் எல்லாத்தையும் மேன்மை பொருந்திய ஒரு சமுதாயமாக இன்னைக்கு பொது வழிகளை அடையாளப்படுத்தி தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் யாருன்னு இன்னைக்கு பார்க்குற அளவுக்கு வந்து இன்னைக்கு உயர்த்தி இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட நல்ல உள்ளங்களுக்கு நமக்கு வந்து பாரதிய ஜனதா கட்சி நமக்கு வந்து துணையா இருந்திருக்கு. மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்களும் அமித்ஷா அவர்களும் வந்து இதை வந்து சிறப்பாக கையில் எடுத்து நம்ம மக்களுடைய கோரிக்கையை வந்து அந்த அரசாணையம் கொடுத்து நம்ம மக்களுக்கு பெருமை சேர்க்கும் அந்த பெயர் அரசாணையம் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு வந்து நம்ம பாரதிய மாண்புமிகு பாரத பிரதமர், அதாவது வந்து இன்னைக்கு பாரத பிரதமரத்தை, இந்த நாட்டினுடைய பிரதமரத்தை நம்ம தேர்ந்தெடுக்கிறோம். அப்போ நமக்கான நரேந்திரன் தேவேந்திரனாக இருக்கக்கூடியவர் வந்து பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தான். அப்போ நரேந்திர மோடிஜி அவர்களை தேர்ந்தெடுப்பது நம்மளுடைய பொறுப்பும் கடமையும் இருக்குது. கண்டிப்பாக இது வந்து ஒரு நாட்டினுடைய பிரதமரை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு சூழலை வந்து தேவேந்திரகுல வேளாளர் மக்களும் நம்ம பிரதமரை தேர்ந்தெடுப்பதற்கு நாமும் துணையாக இருந்து தாமரை சின்னத்திற்கு வாக்களித்து அமோக வெற்றி வாய்ப்புகளை பெற்றுத்தர வேண்டும் என்பது நம் சமூக மக்களுடைய எண்ண ஓட்டங்களாக இங்கே பதிவிடப்படுகின்றது. IRAVATHAM MEDIA சார்பாக சண்முகமல்லர்.
நேற்று முந்தா நாள் மாற்று திமுக வேட்பாளர் அங்கு வரவிட முடியவில்லை. தேவேந்திர குலவேளாளர் வாழ்கின்ற பகுதிகளில் திமுகவினரை வரவிடவில்லை. காரணம், அவர்கள் வெளிநடப்பு செய்தார்கள். பாராளுமன்றத்தை முடக்கினார்கள். முதல் வாரம் இந்த தேவேந்திர குலவேளாளர் அரசாணை நிறைவேற்றப் போகிறது என்பது தெரிந்தவுடன் திமுக எம்பிக்கள் இங்கு தமிழகத்தில் தேர்தல் நடக்கவிருக்கிறது, இந்த நேரத்தில் இந்த அரசாணை வந்தால் தேவேந்திர குலவேளாளர் மக்கள் அனைவரும் பாஜக அதிமுக கூட்டணிக்கு வாக்களிப்பார்கள் என்ற நிலையில் எங்களுக்கு எதிராக செயல்பட்டார்கள் என்பதை நாங்கள் அறிவோம். 19 மார்ச் அன்று பாராளுமன்றத்தை நிறுத்த, அலுவல்களை நிறுத்த அவர்கள் சபாநாயகருக்கு கடிதம் கொடுத்தார்களா இல்லையா? ஏன் கொடுத்தார்கள்? 22ஆம் தேதி மார்ச் அன்று ராஜ்யசபாவில் இந்த மசோதா தாக்கல் செய்யப்படவிருக்கின்றது. ஏன் 19ஆம் தேதி நிறுத்தினார்கள்? அவர்களுடைய எண்ணம் என்ன? அவர்கள் எதிராக இருக்கிறார்கள். பாஜக எங்களுக்கு ஆதரவாக இருக்கிறது. ஆதரவாக இருப்பவர்களுக்கு ஆதரவு அளிப்பது இந்தியனின் கடமை. இந்திய பண்பாடு, தேச பண்பாடு, தேசத்திற்காக போரிட்ட மாவீரர்களை கொண்ட இந்த சமுதாயம் தேசப்பற்றுள்ள strong PM India ever had Narendra Modiji அவர்களின் கரத்தை வலுப்படுத்துவதற்காக நாங்கள் தயாராக இருக்கிறோம்.